ஏது என்ன பூச்சியா வண்டா? அச்சோ பயமா இருக்குடி எனக்கு. வேண்டாம் வந்துடலாம், போதும் வேணாம். அது கடிச்சு கிடிச்சு வச்சு அழகி விட்டுடு, அது பறந்து போட்டு விடு. அந்த பூச்சியை இப்போ நீ உள்ள மட்டும் விட்டேன்னு வச்சுக்க, போச்சு. போச்சா? உள்ள உள்ள அனுப்பிச்சிட்டில பாப்பா, கடிச்சிட போகுது பாப்பா. போதும், வேணாம் வேண்டாம், வந்துடு. கடிக்க போது அது. இங்க பாரு அழகி. ஐ ஐ ஐ பயமுறுத்துதுல்ல உன்னை. வந்துரு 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 அழகி வா. ஆடா வாடா வாடா வாடா, இங்கே வா. இங்கே ஒரு குட்டி பூச்சி இருக்கு பாரு.
பூச்சி அழகிக்கு பயந்து அப்படியே உட்காந்துருச்சுங்க அந்த இடத்துல. அந்தாண்ட இந்தாண்ட நான் வரல.
அந்த பூச்சி அந்த கம்பிக்கு பின்னாடி அப்படியே இருக்குங்க. அதனால அழகி இங்கேயே பாருங்க அப்படியே படுத்துட்டான். எவ்வளோ நேரம் இப்படியே இருக்க போறான்னு தெரியல. மறுபடியும் எழுந்திரிச்சு ட்ரை பண்ணுறா பாருங்க. அந்த பூச்சி அன்னைக்கு விடுறதா ஐடியாவே இல்லை போல். அதுவும் பறந்து போக மாட்டேங்குது. பறக்கிற பூச்சி தான் அது. அது நல்லா போய் அந்த கம்பி அப்படியே அப்படி பிடிச்சிட்ருக்குங்க. நானும் தட்டி விட்டு பார்த்துட்டேன், அது போகவே இல்லை. இங்கே பாருங்க அப்படியே உட்காந்துருக்குது, நல்லா பிடிச்சிட்டு உட்காந்துருக்கு. அழகியும் போக மாட்டேங்கிறா, இங்கேயே நிற்கிறா. ஏன் ரெண்டு பேரில் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரில இன்னைக்கு. அழகி நீ நல்லா இருட்ட கடி வாங்கிட்டு தான் வரப்போறேன்னு நினைக்கிறேன். ம் சொன்னா கேட்க மாட்டியா நீ? போதும் போ பாப்பா போ, நான் தூங்க போகிறேன், நீ போய் படு போ. போ கீழே போ, குட் நைட் போ. லைட் ஆஃப் பண்ணிடவா? போறியா? லைட் ஆஃப் பண்ணோன்னே லைட் ஆஃப் பண்ணுறேன் போ, போய் படு போ. உன்னை நான் கீழே போய் படுக்க தானே சொன்னேன், நீ இன்னும் மறுபடியும் அங்கேயே போகிறா. அழகி சொல்கிற பேச்சு கேட்க மாட்டியா? ம் அழகி பட்டு போ, உன்னை பாட்டி கூப்பிடுறாங்க, உன்னை பாட்டி கூப்பிடுறாங்க. அழுத்தம் பிடிச்சவ அழகி பாப்பாங்கிறவ, அழுத்தம் அழுத்தம் பிடிச்ச அழகி நீனு. தூக்கம் வந்துருச்சுல, ஓடி ஓடு ஓடு தங்கம், ஓடுறி தங்கம். பார்க்காத வரேன், என் பட்டு பிள்ளை பார்க்காத வரேன், பட்டுக்குட்டி. மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்தா அழகா தலையை கொண்டு போய் கட்டை மேலே வச்சுட்டு, ஆ சூப்பர். ம் அப்போ இன்னைக்கு நீ இப்படியே தான் இருப்ப. அந்த பூச்சியும் போகிற மாதிரி தெரில. அது பாருங்க எவ்வளோ ஸ்ட்ராங்காக அங்கே உட்காந்துருக்குதுன்ட்டு. இவளும் இங்கே உட்காந்துருக்குறா. சூப்பராக இருக்குது. ம் தூக்கம் வந்துருச்சு பிள்ளைக்கு.
சும்மா கொஞ்ச நேரம் படுத்துந்துட்டு போயிடுவான்னு பார்த்தா அழகி அங்கே படுத்து தூங்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டு பூரா இப்படியே இருக்க போகிறா, என்ன ஆக போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். அழகி, நான் தூங்க போகிறேன், குட் நைட்டு. நீ கீழே போறியா? லைட் ஆஃப் பண்ணவா? லைட் ஆஃப் பண்ணிடலாமா? Good night. போ, நீ போயிட்டு உங்கள் இடத்துல போய் பாட்டி கூட படுத்துக்கோ. நீ நோடு பாட்டி வேணாம் முன்னாடியே கூப்பிட்டாங்கல்ல. Good night. அழகி நான் லைட் ஆஃப் பண்ணவும் கீழே தூங்க போயிட்டா ஒரு வழியா. Good night.